நண்பர்களே, யோகம் சேனல் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து முழங்கால் மூட்டு வலி வந்து காமன் எல்லாருக்கும் due to age factor, obesity, குண்டா இருக்கிறது, ஒபிசிட்டி அல்லது கால்சியம் குறைபாடு, கால்சியம் சத்து குறைவாக இருக்கிறது, இது மாதிரி காரணங்களால முழங்கால் மூட்டு வலி வருது. ஜாயிண்ட் பெறுவதற்கு இயற்கை. இது வந்து போதுமான அளவு நீங்க கால்சியம் சத்து உள்ள உணவுகளை எடுத்துக்கணும்னு சொன்னால் ஆஸ்டியோபோரோசிஸ் வந்துடும். என்ன பண்ணணும், நம்ம சிஸ்டம் என்ன பண்ணணும்னு சொன்னால் அங்கே உள்ள எலும்புகள்ல வந்து மைல்டா ஓட்டை போட்டு அதை செக் பண்ணிடும். செக் பண்ணதுனால எலும்புகள் வந்து வலுவிழந்து போயிடும். இது மாதிரியான வலுவிழந்து போவதனாலும் ரத்த ஓட்டம் குறைவாக இருப்பதனாலும், இது பாருங்க, இந்த முழங்கால் சில்லெலும்பு இந்த ஏரியாவில் ரத்த ஓட்டம் குறைவாக இருப்பதனால் இங்கே வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னாக்க முழங்கால் மூட்டு வலி வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த முழங்கால் மூட்டு வலியை சரி செய்வதற்கு நீங்க என்ன பண்ணணும் சொன்னால் home remedy, நம்ம வெண்டைக்காய் இருக்குல்ல, வெண்டைக்காயை வந்து நீங்க ஊற வச்சு சின்ன சின்னமாக கட் பண்ணி ஊற வச்சிருங்க. நைட்டு காலையில் எடுத்து அதை நல்லா அரைச்சி அதில் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து நீங்க பத்து போட்டுக்கிறங்க. இது மாதிரி போட்டால் ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் acupuncture பாயிண்ட், இது வந்து ST25, இந்த பெட்ரோடைய கீழே ஒரு பள்ளம் இருக்கும், அந்த ST25. இந்த பக்கவாட்டில் வந்து ST30 extra 32 point இருக்கு. இது சில்லுடைய மேல் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா 31 அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கும். அதே மாதிரி கீழே பாருங்க, ரெண்டாவது விரலுக்கும் மூணாவது விரலுக்கும் இடையில இணைப்பு மாதிரி ST44 அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. ST stomach 44. இந்த 4 புள்ளிகளிலும் இதை காட்டுங்க. இந்த 4 புள்ளிகளிலும் நீங்க இந்த 1 2 3 4 புள்ளிகளையும் அழுத்தம் கொடுத்துட்டு இந்த home remedy பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100% வந்து சரியா போயிடும். இது வேற சேனலை, யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. இது மாதிரியான ஒரு அரிய தகவல்கள், நல்ல ஒரு தெளிவு பெற்று acupuncture ஒரு பெரிய சிறந்த acupuncture நிபுணராக மாறுவதற்கு நீங்கள் நேசம் இன்ஸ்டியூட்ல படிச்சு நீங்க பெரிய acupuncture நிபுணராகவும் acupuncture நிபுணராகவும் வர்மக்கலை நிபுணராக வர வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ. நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல acupuncture ஐ பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.